ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பீர்க்கங்காயை வச்சுட்டு ரொம்பவே சூப்பரான பீர்க்கங்காய் கடையில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கவே மாட்டீங்க, அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. வாங்கி கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பீர்க்கங்காயோட அந்த தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காயை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காய் கூடவே சின்ன சைஸில் ஒரு மூணு கத்திரிக்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக பூண்டு ஒரு நாலஞ்சு பல், அதுக்கப்புறம் தக்காளி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக புளிப்புக்காக புளி ஆட் பண்ணுறேன். தக்காளியும் நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறதுனால புளியை ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். ஒரு சின்ன பீஸ் ஆட் பண்ணால் போதும். கூடவே சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்திட்டு கூடவே கொஞ்சம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கிங் ஆயில் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இது வேகும்போது வெந்து அந்த விசில் வழியாக தண்ணி வந்து பொங்கி வெளியில் வராது. அதனால் எப்போவுமே நீங்கள் பருப்பு வேக வச்சாலும் இந்த மாதிரி எந்த எந்த பொருள் வேக வச்சாலும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது. ஏன் அப்படின்னா பீர்க்கங்காயும் பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். நான் பார்த்திங்கன்னா சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டீம் எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்க தக்காளி, மிளகா, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஒரு தடவை கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இருந்தால் சரியாக வந்துட்டு கடைய முடியாது. அதனால இந்த தண்ணியை கொஞ்சம் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை நல்லா கடைஞ்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கடைய முடியுமோ அந்த அளவுக்கு கடைஞ்சிருங்க. இந்த அளவுக்கு கடைஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம அந்த எடுத்து வச்சிருக்க தண்ணியை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இது எந்த அளவுக்கு திக்காக வேணும் பார்த்துட்டு தேவைப்பட்டால் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்திக்கோங்க. இப்போது ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த தாளிப்பை நம்ம இந்த பீர்க்கங்காய் கடையில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இந்த பீர்க்கங்காய் கடையில் சுட சுட சாதத்தோடு வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.